ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வேல்மாறல் மூணாவது பாடல் பார்க்கலாம். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்து எறிய உருக்கி எழும் அறத்தே நிலை காணும். இதுக்கான பொருள் என்னன்னு பார்த்துருவோம். சொலற்கரிய திருப்புகழைனா இந்த வேல்மாறல் பாடலை உரைத்தவரை அப்படின்னா படிக்கின்றவர்களே, இந்த பாடலை படிக்கிறவங்களுடைய வரக்கூடிய பகையெல்லாம் அறுத்து எறிவார் முருகன். அது மட்டும் அல்லாது உருக்கி எழும் அறத்தை நிலை காணும்னா, உருக்கி எழும்னா சோம்பலோடு இருக்கக்கூடியவங்களை சுறுசுறுப்பாக எழுப்பி அறத்தை நிலை காண செய்வார். அறம் அப்படின்னா வீரம்னு சொல்லலாம். அதை நமக்கு வரவழைக்க செய்வார். அதான் அந்த பாடல் வரி சொல்லியிருக்காங்க. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்து எறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். அடுத்து பாடல் நாலுக்கான பார்க்கலாம். தருக்கி நமன் முறுக்குவரின் எருக்கமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு நிகர் ஆகும். இதுக்கான பொருள் என்னன்னா, தருக்கி நமன்னா யமன் வந்து எல்லா உயிர்களையும் அவரோட கையில் வச்சிருக்காரு. ஆனால் அந்த யமனோட உயிர் யார் கையில் இருக்குது அப்படின்னா அது முருக பகவானோட கையில் தான் இருக்குது அப்படின்னு அந்த பாடல் வரி சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, எருக்குமதி அப்படின்னா தலையில் நிலவையும் சடாமுடியும் கொண்ட அந்த சிவபெருமான் வந்து யாரு, சிவபெருமான் தான் உயர்ந்தவர். அவருக்கு நிகர் யார் இருக்காரு அப்படின்னா இந்த முருக பகவான் தான் இருக்காங்க. அதான் சொல்கிறாங்க, தருக்கி நமன் முறுக்குவரின் இருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலருக்கு நிகர் ஆகும். இந்த பாடல் வந்து நமக்கு இருக்கக்கூடிய எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும், நமக்கு உயிர் போகிற ஆபத்தே இருந்தாலும், நம்ம முருக பகவானை மனசார நினச்சதை நம்ம படிக்கும்போது நமக்கு யம பயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்காது. நம்ம முருக பகவான் நினச்சா சிவபெருமானுடைய மொத்த அருளும் நமக்கு கிடைச்ச மாதிரின்னு சொல்லி இந்த பாடல் வரி சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்டை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.